இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசு நமக்கு எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தன்னை யாரென்று மக்கள் நினைக்கிறார்கள் என்ற கேள்வியை இயேசு கேட்டபோது ஒவ்வொருவரும் எப்படி இயேசுவை உற்று நோக்குகிறார்கள் என்பதை சீடர்கள் எடுத்துரைத்தார்கள். ஆனால் நீங்கள் என்னை எப்படி நினைக்கிறீர்கள் என்ற கேள்வியை இயேசு எழுப்பிய போது பலர் மௌனமாக இருந்தபோது பேதுரு தான் கொண்டிருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். நீரே ஆண்டவர், நீரே மெசியா என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். பேதுருவின் இந்த ஆழமான நம்பிக்கையின் அடிப்படையில்தான் அவரை அடித்தளமாக கொண்டு தாய் திரு அவையை இறைவன் உருவாக்கினார். இந்த தாய் திரு அவையானது இயேசுவோடு நெருங்கிய தொடர்பு கொள்ளவும் இயேசுவின் மீது இன்னும் ஆழமான நம்பிக்கை கொள்ளவும் நமக்கு ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுகிறது. ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார். நம் இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு உடனிருந்து அவர் நம்மை வழி நடத்துகிறார். இந்த இயேசுவின் உடனிருப்பை இன்னும் ஆழமாக உணர்ந்தவர்களாக நம்பிக்கையோடு நாளும் அவரது பாதையில் நாம் பயணிப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.